கட்டிப்புடிடா சாங் என்னங்க, இங்கேயே மூணு தடவை ஒன்ஸ்மோர் கேக்குறீங்க. ஐயோ என்ன ஒரு அதுல என்னன்னா ஒரு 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 கிளாமர் சாங் தான். ஆனா அதுல ஏன் அவ்வளவு ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, not only அந்த சாங், அந்த சாங்ல வந்து அந்த மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க. அது ஒரு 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 பழைய பாட்டு உண்டு, செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா. அந்த பாட்டு தான் தேவா சார்ட்ட சொல்லி இது இப்படி இப்படி மாத்தலாம் சார் சொல்லி கேட்டோம். செந்தமிழ் தேன் மொழியாள் கட்டிப்புடி கட்டிப்புடிடா. ஏன் உங்களுக்கு எத்தனையோ ஒரு ஒரு கிளாமர் சாங் வந்திருக்கு, ஆனா ஏன் உங்களுக்கு இது உங்களுக்கு அது ஈர்க்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது ஒரு அருமையான ஒரு பொயட்டிக் சாங். அது அந்த பொயட்டிக்கான ஒரு சாங்ல இருந்து எடுத்த மெலடின்றதுனால அந்த மெலடி வந்து அப்படி உள்ள புகுருது, ஆடியன்ஸுக்குள்ள அப்படி புகுருது. அது அது ஒரு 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 வார்ம் ஃபீலை ஒன்று கிரியேட் பண்ணுது. அது அது வைரமுத்து சாரோட லிரிக் ஆகட்டும், மும்தாஜினுடைய இதாகட்டும், அந்த டான்ஸ் மாஸ்டர் தாரா மாஸ்டர் அவங்களோடதாகட்டும், இளைய தளபதி அதுல அப்படி உள்ள புகுந்தவர் அவர் பண்ண ஒரு ஒரு எனர்ஜி ஆகட்டும், எல்லாமே சூப்பர். அது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குது. Not only that song, மொட்டு ஒன்று மலர்ந்தது லிரிக்குக்கு டியூன் போட்டார் தேவா சார். இந்த லிரிக் சார் இந்த வழக்கமா டியூன் போட போவாங்க, போனோடனே தேவா சார் வந்து சார் என்ன என்ன பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு லிரிக்கை கொடுக்குறேன், நீங்க டியூனுக்கு லிரிக் இல்லை சார், இந்த இடம் லிரிக்கை தரோம், நீங்க அதுக்கு டியூன் போடணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன என்ன லிரிக் சார்னா, வைரமுத்து சார் ஒரு லிரிக் வச்சிருந்தார். மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும், முட்டும் தென்றல் அதை மெல்ல திறக்கும், இது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா, கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும், சின்ன ஒளி தட்டி தட்டி எழுப்பும், இது கல்லின் தோல்வியா இல்லை ஒளியின் வெற்றியா அப்படின்னு அவர் சொல்லும் போதே அவர் அப்படி ஒரு பொயட்டிக்கான ஒரு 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 பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்பது, அந்த ஊடல் என்பது, ஊடலுக்கு இதை விட சிறந்த வரிகள் போடவே முடியாது. மேகம் என்பது மழை முடிச்சு காற்று முட்டினால் அவிழ்ந்து கொள்ளும், காதல் என்பது இரு மனம் முடிச்சு கண்கள் முட்டினால் சேர்ந்து கொள்ளும். அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைன்ஸ் இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து நான் இப்போ தேவாசாட்ட கேட்டேன், அந்த பழைய பாட்டு இல்லையா மொட்டு சிட்டுக்குருவி அந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். தேவா சார் ரொம்ப அழகா அந்த டியூனை போட்டு கொடுத்தார். அமைந்தது சார், இந்த படத்திற்கு அனைத்தும் அமைந்தது. இந்த படத்துக்கு விஜய் சார்ட்ட போய் கதை சொல்லும் பொழுது அமைதியா கேட்டதும், அவர் கேட்டு முடிச்சோடனே அவர் பெரிய ரியாக்டே பண்ணல. ஒருவேளை அவருக்கு பிடிக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ரத்னம் சாரை பார்த்தேன், என்ன சார் ஒரு மாதிரி அமைதியா இருக்காரு, விஜய் சார் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேணா வேற கதை சொல்றேன் அப்படின்னு. ஏன் நல்லா இருக்கே இதே பண்ணுவோம் அப்படின்னாரு. ஓ இதுக்கு என்ன ஏங்க நல்லா இருக்குன்றதுக்கு இதான் ரியாக்ஷனா, நமக்கெல்லாம் கொஞ்சம் வைப்பு கொடுக்கணும் சார்.
அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்படி ஒரு பிரமாதம். ஆமா, அப்படி ஒரு பிரமாதமான ஒரு அனுபவம்.
அன்பென்றும் அறிவென்றும் பல மலர்கள் பூத்து குலுங்கும் மலர்களாக ஊரும் cinema உலகும் தினம் கொண்டாடும் கலைஞன் மனிதன், சிரிப்பில் நடிப்பில் ரசிகர்களின் இதயத்தை மகிழ்வித்து இடம் பிடித்த energy booster S J Suryah Kushi பட இயக்குனர் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
மாலை வணக்கம்ங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக ரீசெண்டாக ரிலீஸ் இல்லாமல் இருந்தனால இப்போ இதை ஒரு சாக்கா வச்சு உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு ஃபர்ஸ்ட் சந்தோஷம் அது எனக்கு முதல்ல. அப்புறம் நல்ல ஒரு மாலை. குஷி படத்துக்கு நீங்க ப்ரெஸ்லேயே இவ்வளவு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா தியேட்டர் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுவும் இன்னைக்கு இளைய தளபதியை திருப்பி பார்க்கறது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி ரொம்ப ரொம்ப ஏன்னா we are missing that space இல்லை. ரொம்ப ரொம்ப கியூட்டா ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ். ஜோதிகா மேடம் அவங்களுமே சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் திருப்பி நினச்சி பார்க்கும்பொழுது ஆக்சுவலாக என்னன்னாங்க, ஒரு இந்த படத்தினுடைய கதையை நான் சொல்லும் பொழுது நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் சொல்லுவேன். நான் ரத்னம் சார் நானும் தான் போனோம் விஜய் சாரை பார்க்கறதுக்கு. அப்போ நம்ம படம் சொல்லும் பொழுதே நம்ம மன மைண்டில் படத்தை பார்த்துறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீனை ஒன்று ஒன்றா ஷூட் பண்ணும்பொழுது நம்ம ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி ஒரு சீனை வந்து நாங்கள் வந்து ஒன் லேக் டைம் பார்ப்போம். ஏன்னா எடிட்டிங்கில், அது டிஸ்கஷனில், மியூசிக் டைரக்டருக்கு கதை சொல்லும் பொழுது, அசிஸ்டன்ட் டைரக்டருங்களுக்கு கதை சொல்லும் பொழுது, டைரக்டர் அந்த அந்த சினிமோட்டோகிராஃபருக்கு கதை சொல்லும் பொழுது, ஃபைட் மாஸ்டருக்கு கதை சொல்லும் பொழுது, எடுத்த சீனை எடிட் பண்ணும்பொழுது, விஜயன் சாரோட உட்காந்து ரஷ் பார்க்கும்போது, ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு சீனையும் நாங்கள் வந்து மிக்சிங் எல்லாத்துலேயும் பார்த்தா ஃபைனல் ட்ரிம்மிங் மிக்சிங் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் லேக் டைம் வந்து ஒரு சீனை நாங்கள் கோத்ரூ பண்ணுறோம் அந்த மைண்டில். ஸோ அப்போ பார்த்து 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 இருக்கும்பொழுது படம் ரிலீஸ் ஆகுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டருக்கு இந்த படம் வந்து என்னது என்னது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதுவே மறந்துடும். அந்த அளவுக்கு நாங்கள் நம்மாயிடுவோம். ஏன்னா ஒரு நூறு தடவை பார்த்த ஒரு ஒரு சீனால நம்மாயிடுவோம். அதனால அதுக்கப்புறம் தியேட்டரில் ஆடியன்ஸோடு போய் ஆடியன்ஸ் ரசிக்கிறதும் கை தட்டுறதையும் பார்த்து ஓ பரவாயில்ல நம்ம நினைச்சது கரெக்டாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடிஞ்ச வெளியேற ஒரு ஆடியன்ஸா நான் ஒரு ஒரு மேக்கர் வந்து அந்த படத்தை என்ஜாய் பண்ணவே முடியாது ஒரு ஆடியன்ஸ். ஏன்னா ஆடியன்ஸ் வந்து ஃப்ரெஷ் மைண்ட்ல வருவாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு ஆடியன்ஸா ஃபர்ஸ்ட் என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆடியன்ஸா இந்த சாங்கை பார்த்தேங்க, இந்த படத்தை. ஏன்னா ரியலா நான் என்ஜாய் பண்ணேன் உண்மையா. ச்சே, அப்போ ஆடியன்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்றது எனக்கு இன்னைக்கு ஃபீல் ஆச்சு உண்மையாவே. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு இல்லையா? ஸோ அவ்வளோ கேப் விட்டு இந்த படத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பரவசம் ஒன்று உண்டாகுது மனசுக்கு. அப்போதான் நான் நினச்சேன், இப்போ அந்த மைண்டில் இன்னைக்கு நான் வந்து ஒரு டேக்காவாக எடுத்துக்கிறேன்னா, கில்லரில் இதுலேருந்து கொஞ்சம் கூட குறையாம என்டர்டைன்மெண்ட் குறையாம இதே எனர்ஜியோட இதே இருக்கணும், அதை மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு ஒரு ரிஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு இன்னைக்கு இன்னைக்கு இந்த இந்த ஷோ. மேபி இந்த ரிலீஸே வந்து எனக்கு ஒரு ரீஃப்ரெஷிங் மூமெண்ட்டாக இருக்க போகுது அன்பு கண்டிப்பாக. அதுவும் இல்லாமல் கட்டிப்புடிடா சாங் என்னங்க இங்கேயே மூணு தடவை ஒன்ஸ்மோர் கேட்குறீங்க.
ஐயோ என்ன ஒரு அதுல என்னன்னா ஒரு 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 கிளாமர் சாங் தான். ஆனா அதுல ஏன் அவ்வளவு ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, not only அந்த சாங், அந்த சாங்ல வந்து அந்த மெலடி வந்து ஒரு ஸ்வீட்டான மெலடிங்க. அது ஒரு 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 பழைய பாட்டு உண்டு, செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா. அந்த பாட்டு தான் தேவா சார்ட்ட சொல்லி இது இப்படி இப்படி மாத்தலாம் சார் சொல்லி கேட்டோம். செந்தமிழ் தேன் மொழியாள் கட்டிப்புடி கட்டிப்புடிடா. ஏன் உங்களுக்கு எத்தனையோ ஒரு ஒரு கிளாமர் சாங் வந்திருக்கு, ஆனா ஏன் உங்களுக்கு இது உங்களுக்கு அது ஈர்க்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது ஒரு அருமையான ஒரு பொயட்டிக் சாங். அது அந்த பொயட்டிக்கான ஒரு சாங்ல இருந்து எடுத்த மெலடின்றதுனால அந்த மெலடி வந்து அப்படி உள்ள புகுருது, ஆடியன்ஸுக்குள்ள அப்படி புகுருது. அது அது ஒரு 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 வார்ம் ஃபீலை ஒன்று கிரியேட் பண்ணுது. அது அது வைரமுத்து சாரோட லிரிக் ஆகட்டும், மும்தாஜினுடைய இதாகட்டும், அந்த டான்ஸ் மாஸ்டர் தாரா மாஸ்டர் அவங்களோடதாகட்டும், இளைய தளபதி அதுல அப்படி உள்ள புகுந்தவர் அவர் பண்ண ஒரு ஒரு எனர்ஜி ஆகட்டும், எல்லாமே சூப்பர். அது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குது. Not only that song, மொட்டு ஒன்று மலர்ந்தது லிரிக்குக்கு டியூன் போட்டார் தேவா சார். இந்த லிரிக் சார் இந்த வழக்கமா டியூன் போட போவாங்க, போனோடனே தேவா சார் வந்து சார் என்ன என்ன பண்ணலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு லிரிக்கை கொடுக்குறேன், நீங்க டியூனுக்கு லிரிக் இல்லை சார், இந்த இடம் லிரிக்கை தரோம், நீங்க அதுக்கு டியூன் போடணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன என்ன லிரிக் சார்னா வைரமுத்து சார் ஒரு லிரிக் வச்சிருந்தார். மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும், முட்டும் தென்றல் அதை மெல்ல திறக்கும், இது மலரின் தோல்வியா இல்லை காற்றின் வெற்றியா, கல்லுக்குள்ளே சிற்பம் தூங்கி கிடக்கும், சின்ன ஒளி தட்டி தட்டி எழுப்பும், இது கல்லின் தோல்வியா இல்லை ஒளியின் வெற்றியா அப்படின்னு அவர் சொல்லும் போதே அவர் அப்படி ஒரு பொயட்டிக்கான ஒரு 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 பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கக்கூடிய சண்டை என்பது, அந்த ஊடல் என்பது, ஊடலுக்கு இதை விட சிறந்த வரிகள் போடவே முடியாது. மேகம் என்பது மழை முடிச்சு காற்று முட்டினால் அவிழ்ந்து கொள்ளும், காதல் என்பது இரு மனம் முடிச்சு கண்கள் முட்டினால் சேர்ந்து கொள்ளும். அந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைன்ஸ் இதெல்லாம் வந்து அதுக்கு வந்து நான் இப்போ தேவாசாட்ட கேட்டேன், அந்த பழைய பாட்டு இல்லையா மொட்டு சிட்டுக்குருவி அந்த மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். தேவா சார் ரொம்ப அழகா அந்த டியூனை போட்டு கொடுத்தார். அமைந்தது சார் இந்த படத்திற்கு அனைத்தும் அமைந்தது. இந்த படத்துக்கு விஜய் சார்ட்ட போய் கதை சொல்லும் பொழுது அமைதியா கேட்டதும், அவர் கேட்டு முடிச்சோடனே அவர் பெரிய ரியாக்டே பண்ணல. ஒருவேளை அவருக்கு பிடிக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ரத்னம் சாரை பார்த்தேன், என்ன சார் ஒரு மாதிரி அமைதியா இருக்காரு விஜய் சார், உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வேணா வேற கதை சொல்றேன் அப்படின்னு. ஏன் நல்லா இருக்கே இதே பண்ணுவோம் அப்படின்னாரு. ஓ இதுக்கு ஆமா. என்ன நல்லா ஏங்க நல்லா இருக்குன்றதுக்கு இதான் ரியாக்ஷனா, நமக்கெல்லாம் கொஞ்சம் வைப்பு கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்படி ஒரு பிரமாதம். ஆமா, அப்படி ஒரு பிரமாதமான ஒரு அனுபவம். ரத்னம் சாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர். அப்புறம் ஸ்டா ஒரு டாபிக் வர்றதுக்கு முன்னாடி நான் ரெண்டு பேரை பற்றி சொல்லி ஆகணும். ஒன்று மறைந்த அமரர் ஒளிப்பதிவாளர் ஜீவா. ஜீவா சார் வந்து நீங்கள் இந்த படத்துக்கு இப்படி ஒரு அருமையான விஷுவல்ஸை கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொன்னால் டெஃபினட்டாக அவர் அந்த ஒரு கணத்தில் நான் நினைத்து பார்க்கிறேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து நல்ல ஒரு வைபு கொடுத்த விவேக் சார், அந்த அவர் இந்த படத்துக்கு பண்ண ஒரு கான்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து மக்களுக்கு அவ்வளோ ஈஸியாக அதை பண்ணி உள்ளுக்குள்ளே நல்லா அவங்கள சீன் கதை கதைகள் கதை கதையாக போகும்போது நடுவில் அவர் மாதிரியான சீன் வந்து கொடுக்குற ரிலீஃப் வந்து அடுத்து அந்த கதையை ஃபாலோ பண்ணுறதுக்கு அது கொடுத்த ஒரு எனர்ஜி என்பது மிகச்சிறந்த ஒரு எனர்ஜி எல்லாமே அந்த மாதிரி. அதே மாதிரி ரத்னம் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர். இன்னைக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் அவர் காசு வந்து அவர் இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நீங்கள் ஆடியன்ஸாக நீங்கள் எவ்வளோ காசு அவருக்கு கொடுத்தாலும் அது வந்து தகும், அதுக்கு அது வந்து பத்தாது பத்தாது. ஏன்னா அவ்வளவு செலவழிச்சிருக்காரு இந்த இண்டஸ்ட்ரிக்கு. அவர் தன்னுடைய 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 பெரும்பான்மையான வாழ்க்கையை இந்த ப இந்த இண்டஸ்ட்ரிக்கு அவர் செலவழிச்சிருக்காரு. எத்தனை இயக்குநர்களுக்கு வாழ்க்கை, எத்தனை எத்தனை மியூசிக் டைரக்டருக்கு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, எத்தனை என்ன என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு குஷி ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இன்னைக்கு வந்து நான் தெலுங்குல நடிக்கிறேன் அதெல்லாம் சொல்லி வந்தாலும் இன்னைக்கு நான் போகும்போது நான் தெலுங்குல எனக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது அந்த குஷி தெலுங்குல எடுத்தது ஒன்று. கண்டிப்பா அதுக்கு வந்து நான் ரத்னம் சாருக்கு என்னைக்குமே நான் நன்றி சொல்லுவேன். டெஃபினட்டா ஒரு ஒரு சிறந்த ஒரு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்து என்னுடைய கலை தீனிக்கு வந்து ஒரு அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு படமாக இந்த குஷி அமைந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் என்னைக்குமே வந்து டைரக்டர் ஆகணும்னு இண்டஸ்ட்ரிக்கு வரவே இல்லை. நான் வந்து நடிகனானு வந்ததுனால தான் உங்களுக்கே தெரியும். பட் அதனால தான் அதுக்கப்புறம் நான் டைரக்ஷன் நிப்பாட்டிட்டு ஆக்டிங்ல நியூ அன் வேர் எப்படி போயிட்டது. பட் இப்போ நான் திரும்பி பார்க்கும் பொழுது இப்போ நான் திரும்பி பார்க்கும் பொழுது இதுல இவ்வளவு என்ன அதான் சொல்ல, ஆடியன்ஸா நான் இன்னைக்கு ஆடியன்ஸா இந்த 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 சின்ன ட்ரெய்லரையும் இந்த ரெண்டு சாங்கையுமே ரசிச்சேன். அப்போ கண்டிப்பா படம் எவ்வளவு ஒரு எனர்ஜியோட வந்திருக்குன்னு பார்க்கும்போது இது இது ஒன்னே ஒன்று என்னன்னா சார், பிளெஸிங் தான் சார். இது ஒரு ஒரு நல்ல அமைந்த பிளெஸிங். அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் இங்க கொடுத்த அன்பும் அந்த இன்னைக்கு அது அந்த ப்ரெஸ் ப்ரெஸ்ல அன்னைக்கு நான் சந்தித்தவங்கெல்லாம் இன்னைக்கு அப்படியே பார்க்குற எல்லாரையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு புதுசான ஆளுங்களும் வந்திருக்காங்க. ஸோ குஷி மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்க போகுது தியேட்டர்ல. அப்படி இல்லாமல் இன்னைக்கு ஆண்ட்ரூ சார் என் கூட வந்தார், என்னை பார்க்க ஆஃபீஸ்க்கு வந்தாரு. வந்தவுடனே அவர் ஆண்ட்ரூ சார் வந்து அதுல வந்து இப்போ என்னை வச்சு வதந்தின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணாரு. அது நல்லா ரீச் ஆச்சு பிரைம்ல. அதுக்கப்புறம் கொலைகாரன் டைரக்டர் என்னுடைய அசிஸ்டன்ட் அவரு. ஸோ வாலியிலேருந்து என் கூட அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணாரு. சரி வந்தாரு, சார் வாங்க சார் எனக்கு குஷி இதுதான் ஈவெண்ட் தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரீ ரிலீஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்னு நினைக்கிறேன் இல்ல, ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட். அதுவே ஒரு நல்ல ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட் தான் இது. டெஃபினட்டா ஒரு ரீ ஆ அதுக்கு வச்சிருக்கான். ஓ சூப்பர் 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 சூப்பர். அது அதுவும் சூப்பர் படம் தான். அதனால சந்தோஷம். இனி சக்தி சார் வந்து ஃபிலிம் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அது அதுல ரிலீஸ் பண்றாரு அவருடைய இதுல. உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். டெஃபினட்டா அது வந்து என்னன்னா அவர் வந்து ஜஸ்ட் அவர் இதை வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா மட்டும் தொடல, அவர் ஒரு ஒரு ஃபேன் பாயா ஒரு லவர் பாயா அவர் வந்து இந்த படத்தை குஷி அவர் வந்து எங்களை விட மனசுல இருந்து சந்தோஷமா அவர் எடுத்துக்கொண்டு வந்திருக்காரு. அதை I can feel it sir. அது உங்களுடைய எனர்ஜி என்னால ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நம்ம குஷி படத்துடைய ஃபைனான்சியர் ரமேஷ் சாருடைய ஃப்ரெண்டு நம்ம முருகன் சார், அவரும் இங்க வந்திருக்காரு. அவரும் தயாரிப்பாளர். ஸோ இண்டஸ்ட்ரியில எவ்வளவு வளர்ச்சிகள், எத்தனையோ பேருக்கு ஒரு பாதையாக இருந்த குஷி எனக்கு நமக்குமே இன்னைக்கு இது ஒரு தான் ரீஃப்ரெஷிங்காக பார்க்கும்பொழுது இனிமே இந்த மாதிரி நல்ல மக்களுக்கு வந்து அந்த சாங்ஸ், அந்த எனர்ஜியான சாங்ஸ் அதெல்லாம் மேகம் கருக்குது அந்த பாட்டு எல்லாமே எல்லாமே. ஸோ மக்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போறாங்க. டெஃபினட்டா எவர் கிரீன் மூவி குஷி. அது இறைவன் கொடுத்த ஒரு வரம், இறைவன் கொடுத்த ஒரு அமைப்பு, நல்ல நல்ல விஷயங்களாக சேர்ந்து அமைந்தது. அப்படி ஒரு அமைப்பு வந்து ரொம்ப ரேராக தான் அமையும். அதை ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
ஒரே நிமிஷம் சார், நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறதுனால நல்லா பாடுவீங்க. இந்த குஷி படத்துல வந்து சார் கட்டிப்புடி கட்டிப்புடிடா சாங் வந்து எடுக்கும் போதே இவ்வளவு ஹிட் ஆகும்னு நினைச்சீங்களா? அந்த ஷூட்டிங் ஸ்பாட் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலா அத இல்லை, சாங் வந்து எப்பவுமே வந்து அந்த ரெக்கார்டிங்லேயே தெரிஞ்சிடும், அது ஒரு வைப் வந்துடும் அந்த ரெக்கார்டிங்ல. ஏன்னா எதுவுமே மனசுக்கு உள்ள ஹிட் ஆகாம உள்ள எனர்ஜி ஏத்தாம ஒரு விஷயத்த நாங்க பண்றதே கிடையாது. ஸோ நீங்க அதான் சொல்றேனே, அந்த கிரியேட்டிங் ஏரியால தான் நாங்க என்ஜாய் பண்றது. அது மொத்தமா ப்ராடக்டா வந்து நிற்கும் பொழுது ஒரு நாள் என்ஜாய் பண்ணுவோம், ஒரு நாள்ல நம்ம முகத்தையே கண்ணாடியில பார்க்கும்போது ஒரு தடவை சூர்யா நீ ரொம்ப அழகா இருக்கடா அப்படின்னு தோணும். ஒரு நாள் என்ன இவ்வளவு கேவலமா இருக்கும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி அது வந்து உணர்வுகள் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, உண்மையா நான் உண்மையாவே சொல்றேன், நான் இன்னைக்கு ஆடியன்ஸா தான் குஷி என்ஜாய் பண்ணி இங்க உட்காந்து பார்த்தேன் நான் இந்த சாங் பார்க்கும்போது. ஏன்னா நானும் இப்படி டிவியில பார்த்து, டிவியில வந்துருச்சு, யூடியூப்ல பார்க்குறோம், நம்ம யூடியூப் சோனியில கனெக்ட் பண்ணிட்டு அப்புறம் அப்படி பார்க்குறோம். அப்போமெல்லாம் அது பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கும்பொழுது இன்னும் அதோடைய டெஃபினட்டா ஆடியன்ஸ் அதை என்ஜாய் பண்ணுவாங்க. இல்லை, நீங்க கேட்ட கொஸ்டின் எனக்கு புரியுது. பட் பட் என்னன்னா, ஆமா, இல்ல இல்ல அதாவது என்னன்னா, அஹ் ப- நம்ம நாங்க எது பண்ணாலும் ஹிட் ஆகும் அப்படின்ற நம்பிக்கை எப்பொழுதுமே உண்டு. அது என்னன்னா, நமக்கு உள்ள ஹிட் ஆயிடுச்சுனாலே அது ஹிட் ஆயிடும், அவ்வளவுதாங்க. அதனால அது ஒண்ணுதான். பட் உண்மையா அன்னைக்கு என்ஜாய் பண்ணதை விட நான் இன்னைக்கு தான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதான் உண்மை. உங்க கொஸ்டினுக்கு அதான் ஆன்சர்.
ஐயோ, எல்லாரும் எல்லாரும் வெயிட் பண்றாங்க, நிறைய கொஸ்டின் கேட்கலாம். ஒரு போட்டோ எடுத்துட்டு கேட்கலாம் சார்.
ஆ, வாங்க.
இருபது வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசரும் இப்படி ஒரு அழகான மேடையில இருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷமா இருக்கு. குஷி டூலயும் அதை தொடரும் நம்புவோம். ஒரு குரூப் போட்டோ பிறகு நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலாம்.
ஆனா மைக் அங்க வாங்கி கொடுங்க.
அங்கெல்லாம் போயிட்டு வரட்டும்.
ஆண்ட்ரோ, நீங்க வந்து அந்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த விஷயங்கள், எஸ் ஜே சூர்யா சாரோட டைரக்ஷன் பத்தி எங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? ஞாபகத்துல வர வரைக்கும் சொல்றீங்களா கொஞ்சம்? Two thousand twenty five years.